இந்த ஐந்து கோயில்கள் நான் சொல்றேன். அந்த கோயில்களுக்கு போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற்றே தீர்வீர்கள். பிள்ளையார்பட்டிக்கு ஒரு முறை போயிட்டு வந்தா வாழ்க்கையில மாற்றம் வந்தே தீரும்.
சிறப்பு.
இரண்டாவது விஷயம் திருப்பரங்குன்றம் முருகன்.
ம்
உங்க வீட்டில் ஒரு கல்யாண தடை இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கலாம், திருப்பரங்குன்றம் முருகனை போய் கும்பிடுங்க, கிரிவலம் வாங்கள், பெரிய வெற்றி வாழ்க்கையில கிடைக்கும். மூணாவது விஷயமா ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிக்கணும்.
ம்
அவர் தான் மகாலட்சுமியுடைய அம்சம். அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா செல்வ செழிப்பு வாழ்க்கையில வரும். நான்காவது திருவையாறு ஐயாரப்பன் கோயில்.
ம்
அந்த ஐயாரப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எந்த தோஷமாக இருந்தாலும் விலகும், வாழ்க்கை உச்சத்தை தொடும் திருவையாறு ஐயாரப்பன் கோயில். ஐந்தாவது காஞ்சி காமாட்சி. அந்த காஞ்சி காமாட்சி கோயில் அமர்ந்து உங்க செல்வ செழிப்புக்கோ மன நிம்மதிக்கோ எதற்காக நீங்கள் வேண்டிக் கொண்டாலும் காமாட்சியுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மீது படுவதனால் வாழ்க்கையுடைய உச்சத்தை நீங்கள் தொடுகிறீர்கள். இந்த ஐந்து கோயில்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் நாம் செல்ல வேண்டிய கோயில்கள்.
மிக்க நன்றி சார்.